இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ பழைய ஏரியா மகுபுல ஏரியா விட்டு இப்போ நம்ம மங்காப்பு வந்துட்டோம். ஆனால் இப்படித்தான் கட்டில் போட்டிருக்கு. பத் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கிட்டு ரெண்டு ரெண்டு கட்டில் இப்படி போட்டிருக்கு. அப்படியே இங்கே இங்கிட்டு ஒரு கட்டில் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ரூம்பு கொஞ்சம் சின்ன ரூம் தான். நம்ம இங்கே கூட்டாக அப்படியே கூட்டாக வாழ்கிறோம். ஆனால் நம்ம ஊரில் கூட்டாக சேர்ந்து வாழுங்கண்டா வாழ மாட்டோம். இங்கே எவ்வளவு தியாகங்கள் செய்து வெளிநாட்டை கழிக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ கஷ்டங்கள், சும்மா சாதாரண இல்லை. வருஷத்தை கடத்துறது ரொம்ப மன உளைச்சலோட தான் க நாட்கள் கடரும். அவ்வளோ இதாலாம் இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி நம்ம குடும்பம் இருக்கும். குடும்பத்துக்காக வேண்டி தான் இப்படி மேலே எங்கேயும் இப்படி நெருக்கான இடத்துல சாப்பிட்றதுக்கு இந்த இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிறணும். இங்கே உட்காந்து இப்படி சின்ன ஒரு ரூமுக்குள்ளே இப்படி அனுசரித்து ஒவ்வொரு ஆளாக இருக்கிறோம். இதுதான் இந்த இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். நல்லா ஏசியெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அது இல்லாட்டி இந்த ஃபேனும் சே பத்தலாண்டா ஃபேனையும் சேர்த்து ஓட்டணும் ஓட்டலாம். ஆனால் இதுக்கே நல்லா நடுங்கும். வருஷங்கள் ஓடு ஓ ஓட்டினாலும் அது நம்ம ஆயில்கள் முடிஞ்சாலும் பிரச்சனைகள் முடியாது. பாருங்கள், இப்படி தான் இருக்குது வா ரூம்.